ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு இரும்பு சத்து நிறைந்த ரொம்ப சுவையான கருவேப்பிலை சட்னி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கருவேப்பிலை சட்னியே கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சாதத்தோட கூட பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது போல் சட்னி இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கடாய் கொஞ்சமாக சூடான உடனே மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, இது ரெண்டுமே கொஞ்சமாக புரிஞ்ச உடனே கால் டீஸ்பூன் ஜீரகம், இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை போட்டு மிதமான சூட்லேயே நல்லா வறுத்து எடுக்கணும். நான் இன்னைக்கு வறுத்த வேர்க்கடலை தான் போட்டிருக்கேன். நீங்கள் பச்சை வேர்க்கடலை வறுக்கிறீங்க அப்படின்னா ஆரம்பத்திலேயே வேர்க்கடலையை நல்லா வ வறுத்துட்டு அதுக்கப்புறமா உளுத்தம் பருப்பு, கடலை பருப்புலாம் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வறுப்பட்டுருச்சு. இதில் எட்டு பல்லு பூண்டு போட்டு இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது போல் சட்னி செஞ்சு கொடுக்கும்போது கருவேப்பிலையை ஒதுக்கி வைக்கிறவங்க கூட ஒன்றா சேர்த்தி சாப்பிடுவாங்க. சட்னியோட காரம் தேவையான அளவுக்கு வரமிளகா போட்டுக்கலாம். நான் மூணு வரமிளகாவும் ஒரு பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். பச்சை மிளகா நல்ல ஒரு வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கும். வரமிளகாவும் நல்லா எண்ணெயிலேயே வறுப்பட்ட உடனே ஒரு சின்ன துண்டு புளி இதையும் போட்டு நல்லா கலந்துட்டுக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம சேர்த்தி இருக்கிற பருப்பு எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு சட்னி நல்ல டேஸ்டாக இருக்கும். மிளகாவும் நல்லா வறுபட்டுருச்சு. இதில் ஒரு இருபது சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா சாஃப்டாக லேயர்லாம் அப்படியே பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இதில் சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இது எல்லாமே சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த சட்னியில் தேங்காய் சேர்த்தலை. நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜில் ஒரு துண்டு தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். வெங்காயமும் நல்லா இது போல் வதக்கி எடுத்துக்கணும். கலந்துட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் அப்பப்போ கலந்துட்டு நல்லா சாஃப்டாக வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் நல்லா வதக்கின உடனே நல்லா கை நரைச்சி கருவேப்பிலை நல்லா இறுக்கி பிடிச்சி போடணும். கருவேப்பிலையுமே நல்லா இது போல் கலந்துடணும். கருவேப்பிலையோட பச்சை வாசனை போயிட்டு நல்ல ஒரு வாசனை வரும். அது அளவுக்கு நல்லா வறுத்தது போல் எடுத்துட்டு சூடாக ஆற வச்சிடலாம்.
ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு தண்ணியாக அரைச்சி எடுக்க போகிறதில்ல, நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். மிக்சியில் இருக்கிற சட்னியை இன்னொரு பவுலுக்கு மாற்றி வச்சுட்டு மிக்சி ஜாரில் சட்னியை வலித்து சேர்த்திக்கலாம். தண்ணி ஊற்றி கலந்து ஊற்ற வேண்டாம். இது கூடவே நான் கொஞ்சமாக உளுத்தம் பருப்பை மட்டும் வறுத்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், நல்ல சத்தான கமகமன்னு வாசனையோட கருவேப்பிலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு இட்லியோட தான் சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே கருவேப்பிலை சட்னி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள்.